அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் மார்க்கத்தில் கலப்படம் செய்வது ஹராம் அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே தெரியும். ஹராம் அப்படின்னா தடை செய்யப்பட்டது அப்படின்னு பொருள். கலப்படம் செய்வது ஹராம் அப்படின்னு தெரிஞ்ச நமக்கு, ஆனால் அதை ஏன் செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு தெரியுமா? அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட ஒரு சிலர் வந்து சொல்கிறாங்க, எங்களுடைய சகோதரர் வந்து மௌத்தாயிட்டாரு, அவரை வந்து நல்லடக்கம் செய்யறதுக்காக கபரு தோண்டணும். அதில் ஒரு கருப்பு நிற பாம்பு இருக்கிறத நாங்கள் பார்த்தோம். அந்த இடத்த விட்டுட்டு வேறொரு இடத்துல தோண்டினோம், அங்கேயும் அதே மாதிரி பாம்பு தான் காணப்பட்டுச்சு. அந்த இடத்த விட்டுட்டு மறுபடியும் மூன்றாவது முறையாக அடுத்த ஒரு இடத்துல தோண்டணும், அங்கேயும் அதே மாதிரி பாம்பு தான் காணப்படுது. இப்போது நாங்கள் என்ன செய்வது அப்படின்னு அவர்கள் கேட்குறாங்க. அதுக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்கிறாங்க, அதே மண்ணறையில் ஏதேனும் ஒரு இடத்துல புதைச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சொல்கிறாங்க, உலகம் முழுவதிலும் நீங்கள் கபரு தோண்டினாலும் ஒவ்வொன்றிலையுமே இந்த பாம்பு தான் காணப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது அவரவர் செய்த செயலின் விளைவாகும் அப்படின்னு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கிட்ட சொல்கிறாங்க. அவங்களும் அதே மாதிரியே அவர் சொன்ன மாதிரியே அந்த இடத்துலையே அவரை வந்து நல்லடக்கம் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு வந்துட்டு அவங்களுடைய மனைவி கிட்ட, மௌத்தானார் இல்லையா, அவங்களுடைய மனைவி கிட்ட இப்படி நடந்ததை பூராவையும் அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க மனைவி சொல்கிறாங்க, அவர் வந்து உணவு தானிய வியாபாரம் செஞ்சிட்ருந்தார். தினசரி உணவுக்காக தானியத்தை எல்லாத்தையும் எடுத்துட்டு அதே அளவிலான பொடி கற்களையும் அப்புறம் வந்து கட்டை தூசிகளையும் தானியத்தில் கலந்துருவார் அப்படின்னு அவங்க மனைவி சொல்லியிருக்கிறாங்க. இப்படி கலப்படம் செய்யறவங்களுடைய மௌத்திற்கு பிறகு அவங்கள அடக்கம் பண்ணுற கபருல இந்த மாதிரியான பாம்பு வரும் அப்படிங்கிறது தான் இந்த செய்தியில் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அஸ்தக்ஃபிருல்லாஹ். அல்லாஹ் தாலா நம்மள எல்லாத்தையுமே இந்த கலப்படம் பண்ணுறது, மோசடி பண்ணுறது, இந்த மாதிரி ஷைத்தானுடைய தீய செயல்களிலிருந்தும் நம்ம அனைவரையுமே பாதுகாப்பானாக. ஆமீன். முடிஞ்ச வரைக்கும் நம்ம கலப்படத்தை விட்டும் மோசடி செய்யறதையும் விட்டும் தவிர்த்துக்கிட்டு நம்ம வாழணும். அதுக்கு அல்லாஹ் தாலா கிருபை செய்யணும். இன்ஷா அல்லாஹ் இது போல் பயனுள்ள செய்திகளை தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.